யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
பணம் வாங்க வரனாலே நம்ம தான் லேட் பண்ணிட்டோமோன்னு தெரியலையே. ஆளை காணோன்னு எவ்வளவு துடிச்சு போனேன் தெரியுமாடி?
கார்த்தி.
வாய மூட்ரி, அந்த பேரை சொல்றதுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது. கடைசியில அக்கம் பக்கம்னு விசாரிச்சு பார்த்தா உன்னை இங்க கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பதறி போய் அடிச்சு பிடிச்சு வந்திருக்கேன் தெரியுமாடி?
எனக்கே தெரியாது கார்த்தி. ஜஸ்ட் பொண்ணு பார்க்க வராங்கன்னு தான் சொன்னாங்க. அதுக்குள்ள இந்த பணத்தை கொடுத்தா அம்மா நிப்பாட்டிடுவாங்கன்னு தான் கார்த்தி நான் நினைச்சேன்.
ஏண்டி இதான் பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே என்கிட்ட சொல்லியிருக்க வேணாமாடி? பைத்தியக்காரன் எப்ப பார்த்தாலும் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்றான். சரி ஓகே, அவனை நம்ம அப்படி கூட நினைச்சுக்க வேணாம், கூட வேலை பார்க்கறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமா இல்லையா? எவ்வளோ டைம் டி கேட்டேன் உங்ககிட்ட, எவ்வளோ டைம் கேட்டேன், காலில் விழுந்து கெஞ்சாத குறையா உங்ககிட்ட எவ்வளோ டைம் டி கேட்டேன், என்ன பவி பிரச்சனை என்ன பவி பிரச்சனைன்னு எவ்வளோ டைம் டி கேட்டேன். கடைசி செகண்ட் நீ வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கூட கேட்டேன். நைட்லாம் மெசேஜ் அவ்வளோ மெசேஜ் போட்டிருக்கேன். காலையில நீ கால் பண்ணி பணம் வாங்க வரேன்னு சொன்னப்ப கூட பவி என்ன பிரச்சனை சொல்லுடின்னு சொன்னேன். ஆனா நீ சொல்றதுக்கு முன்னாடியே உன் பிரச்சனையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி உன் வாயால நீ சொல்லட்டும் அப்படின்னு தான் அமைதியா இருந்தேன். ஆனா இந்த பிரச்சனை இப்படியே முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் அவளை பாத்துக்கலாம். சரி இப்ப பயத்துல இருக்கா, அதனால நம்ம பேசி கஷ்டப்படுத்த தேவையில்ல, பணத்தை மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போம், அவ பிரச்சனையை முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு அமைதியா இருந்தேன். ஏண்டி வெளியில இருந்து பாக்குற எனக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை தெரிஞ்சதே பெரிய விஷயம்டி. அதை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும், நீ என்கிட்ட பணம் வாங்க வந்தா எப்படியாவது உனக்கு அந்த சுச்சுவேஷனை புரிய வைக்கணும். இது தப்பு பவி, ஒரு டைம் நீ பணம் கொடுக்குற, அடுத்த டைம் இதை விட அதிகமா பணம் தரேன்னு சொன்னா டைரக்டா கல்யாணமே பண்ணி வச்சிருவாங்க பவி. இப்படிலாம் நீ பயந்துக்கிட்டு பணம் கொடுக்காத, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு பவி அப்படின்னு டைரக்டா உன்கிட்ட பேசிக்கலான்னு வெயிட் பண்ணடி பஸ் ஸ்டாப்ல. நீ வரல, டைம் ஆகிடுச்சுன்னு தான் விசாரிக்க ஆரம்பிச்சேன். அப்பதான் தெரிஞ்சது உனக்கு கல்யாணம்னு. ஏன்டி அவன் தாலி கட்டியிருந்தா என்னடி பண்ணிருப்பேன்? அவன் தாலி கட்டியிருந்தா என்னடி பண்ணிருப்பேன்?
தேவையில்லாம உன்னை கஷ்டப்படுத்த வேணாம் தாண்டா சொல்லல.
ஆமா, தேவையில்லாம தான் நீ என்ன கஷ்டப்படுத்துற. ஏன்னா நான் தேவையில்லாதவன் தானே உன் லைஃப்ல, அப்படிதானே நீ முடிவு பண்ணிட்ட. பாரு, துரத்தி துரத்தி உன்னை லவ் பண்றேன், அதெல்லாம் நீ வெள்ளாட்டா நினைச்சுக்கிட்டு இருக்க. பாக்குறப்பெல்லாம் I love யூன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதையும் நீ வெள்ளாட்டா நினைச்சிட்டு இருக்க. ஏன் ஒருத்தன் இப்படிலாம் லவ் பண்றேன்னு சொன்னா உங்க மனசுல ஏறாதா? சீரியஸா மூச்சை வச்சுக்கிட்டு என் உயிரை நீந்தாண்டி என் உலகம் நீந்தாண்டி டைலாக் பேசினாதான் உங்களுக்கு எல்லாம் புரியுமா? ஏன் என்ன மாதிரி பையன்லாம் லவ் சொன்னா உங்களுக்கு புரியாதா?
அப்படி இல்லடா.
அப்படி இல்லைன்னா வேற எப்படி? உனக்கு என்ன 5 லட்ச ரூபா பணம் தானே வேணும்? 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தா இப்போ உங்க அம்மா அடுத்தது உனக்கு ஒரு மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு பதில் உங்க அம்மா கையில கொடுத்து பிரச்சனையை முடிவு கட்டிடுவேன். அப்படிதானே? உனக்கு சொல்யூஷன் வேணாம், பிரச்சனையை அப்பப்போ முடிச்சா போதும், அப்படிதானே? ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை தைரியமா எதிர்த்து நிக்க மாட்டேன், உங்க அம்மாவுக்கும் பதில் சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு மாப்பிள்ளை வரும்போது உங்க அம்மா 5 லட்ச ரூபா பணம் கேட்பாங்க. 5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ரெடி பண்ணி கொடு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உன் தைரியத்தை மட்டும் நீ வெளியில வர வைக்க மாட்ட, அப்படிதானே? உனக்கு அப்பா அம்மா இருந்தும் இல்லாத மாதிரி இருக்காங்க. எத்தனையோ பேர் அந்த அப்பா அம்மா கூட இல்லாம இந்த உலகத்துல சர்வே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் உன்ன மாதிரி தைரியம் இல்லாம இருந்தா அவங்க வாழ்க்கைலாம் எப்பவோ அழிஞ்சு போயிருக்கும். ஆபீஸ்ல எல்லாரும் பேசும்போது கூட நீ அமைதியா இருப்ப, எதுக்கா இருந்தாலும் அழுவ. அப்ப கூட நான் நினைச்சேன், சரி ஓகே இவ பேசுறதுக்கு தயங்குறா பேசுறதுக்கு தயங்குறான்னு. ஆனா உன் வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கூட நீ பேசுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பியா? ஏன் அவன் ஒரு வேளை தாலி கட்டியிருந்தா அப்ப அவன் தான் புருஷன் ஏத்துக்கிட்டு போயிருந்திருப்பியா? உனக்கு தைரியம் இல்ல, ஆனா உன்னை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்க யார்கிட்டயாச்சும் சொல்லி இந்த பிரச்சனையை எதிர்த்து நின்றுக்கலாம்ல. பயந்து பயந்து எல்லாரும் கொட்ட கொட்ட குனிஞ்சுக்கிட்டே போனா எப்ப எதிர்த்து நிப்ப? உன் மான மரியாதைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ எதிர்த்து நிக்க மாட்டியா? அப்ப கூட எதிர்த்து நிக்க மாட்டேனா அப்புறம் எதுக்குடி நீ இருக்க? நீ இவ்வளவு தைரியம் இல்லாம இருந்துகிட்டு உன் தம்பியை எப்படி நீ வளர்த்து ஆளாக்க போற? உங்க சித்தி இப்பவே உன்னை இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா இன்னும் எவ்வளவு டார்ச்சர் பண்ண காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் நீ எதிர்த்து பேசினா மட்டும்தான் உன்னால சர்வே பண்ண முடியுமே தவிர அவங்க இஷ்டத்துக்குலாம் ஆடிக்கிட்டு அவங்க சொல்றதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுத்துட்டு போன உன்னாலையும் வாழ முடியாது, உன் தம்பியும் நீ வாழ வைக்க முடியாது. இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை பவி. லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு நான் உன் பைத்தியக்கார மாதிரி சுத்தி வந்துட்டு இருக்கேன் பவி. என்ன நீ ஒரு செகண்ட் கூட நினைச்சு பார்க்கலல்ல, மதிக்கலல்ல. என் லவ் உன் கண்ணுக்கு வெறும் ஒரு வெத்து காகிதமா தான் தெரிஞ்சிருக்குல்ல. அட்லீஸ்ட் என்ன ஒரு மனுஷனா மதிச்சு உன் கூட வேலை பார்க்குற ஒரு நல்ல நண்பனா நினைச்சு இந்த பிரச்சனையை சொல்லியிருந்தா கூட நான் சரி பண்ணியிருந்திருப்பேன் பவி. இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி இருக்க, நீ நினைச்சு பாரு பவி. என்னால நினைச்சு பார்க்க முடியல. உனக்கு கல்யாணம் ஆகிருந்ததுன்னா நான் என்னடி பண்ணியிருப்பேன்?
கார்த்தி,
என்கிட்ட நீ எதுவுமே கேட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் என்னால் பணம் ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டேன், நான் ரெடி பண்ணிட்டேன். எடுத்துக்கோ. உன் பிரச்சனைய இந்த பணம் தான் தீர்மானிக்கும் அப்படின்னா நீ இந்த பணத்தை எடுத்துக்கோ. இல்ல உன் பிரச்சனைய உன் தைரியம் தான் தீர்மானிக்கும் அப்படின்னா உன் தைரியத்தை கையில் எடுத்துக்கோ. எதை கையில் எடுக்கணுன்றத நீ முடிவு பண்ணு பவி. இதுக்கப்புறம் உன் லைஃப்ல நான் வந்து உன்கிட்ட லவ் பண்றேன், என்னை ஏத்துக்கோ பவி, என்னை ஏத்துக்கோ பவின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் முட்டாள்னு எனக்கு நீ ப்ரூவ் பண்ணிட்டியே. நீ பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டே இருடா, நான் என்ன பண்றேனோ அதை தான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு நீ தான் கல்யாணம் வரைக்கும் போயிட்டியே. போ போடி, இதுக்கப்புறம் நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நீ என் மூஞ்சில முழிக்காத. ஆனா லைஃப்ல தைரியன்ற ஒன்ன நீ வர வைக்கலன்னு வச்சுக்கோயேன், இப்படி இல்ல இதை விட மோசமா போய் ஒரு சூழ்நிலையில நிப்ப. இதுக்கப்புறம் லைஃப்ல எப்படி இருக்கணுன்றத முடிவு பண்ணிட்டாச்சும் தெளிவா வாழறதுக்கு ட்ரை பண்ணு. Good bye. இதுக்கப்புறம் இந்த பைத்தியக்காரன் உன் லைஃப்ல இல்ல.
ஆனாலும் தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி.
காதல் இதுதானா? சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம், கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம்.
எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன்டி தங்கம். நீ எப்படி இருக்க? எனக்கு என்னத்த, சூப்பராகவே இருக்கேன். இதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருப்பேன். ஏன்னா எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்துட்டேன்ல. உனக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடும் செஞ்சுருக்கேன், வயிறார சாப்பிடணுன்னு. எனக்கு தெரியும் அத்தை, நான் வரேன்னு சொன்னோன்னே நீங்கள் எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் பண்ணியிருப்பீங்கன்னு. அத்தையோட சாப்பாடை சாப்பிட்டு 3 வருஷம் ஆகுது. நானும் இன்னைக்கு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்லான்னு இருக்கேன். சரிம்மா, நான் எல்லா சாப்பாடும் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுன்னு. ம் சரிங்க அத்தை. நீ அவளை கூப்பிட்டுட்டு வாங்க. நீங்கள் போங்க, நீ வரேன். ஏம்மா எல்லாரும் பெத்த பொண்ணை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா பார்ப்பாங்க. அதுவும் 2 நாள் 3 நாள் பார்க்கலனாலே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னடி தங்கம் என்ன பண்ற அப்படின்லாம் கேட்பாங்க. 3 வருஷமா உன்னை பிரிஞ்சு இருந்திருக்கேன், என்னை பார்த்தோன்னே உனக்கு ஒரு சந்தோஷம் வர வேணாமா? 3 வருஷம் கழிச்சு உன்னை பார்க்குறேன், சந்தோஷப்படணும் தான். ஆனால் சந்தோஷப்படுற மாதிரி சுச்சுவேஷனை நீ உருவாக்க மாட்டியே. இப்போ என்னன்னா வந்ததும் வராததும் உன் சந்தோஷத்துக்கு எடுத்துட்டேன். உன் குரல்ல ஒரு தெளிவு தெரியுது, நீ வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்க. ஆனா என் பிள்ளைங்க 2 பேர் குரல்லையும் தெளிவு தெரியலையேடி. அவனுங்க 2 பேரும் காலையில பேசின பேச்சு எனக்கு இன்னும் நெருடலாவே இருக்கேடி. மா, உன் பிள்ளைங்க 2 பேரும் அப்படி பேசுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் டென்ஷனா இருக்கும். அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பிஸ்னஸ் டென்ஷன்லையும் என் பிள்ளைங்க இப்படி பேசுனது இல்லையேடி. அதுவும் சின்னவன் தெளிவாக பேசுவாண்டி, எப்போ ஃபோன் எடுத்தாலும். எவ்வளோ டென்ஷனில் இருந்தாலும் அத்தை அத்தை நான் அவன் வாய் நிறையா கூப்பிடும்போது என் மனசு நிறைஞ்சிரும்டி. ஆனால் சின்னவன் காலையில் ஃபோன் பண்ணும்போது வையத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னு அவன் சொன்ன குரலே எனக்கு இன்னும் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. என்னடி பண்ண வந்ததும் வராததுமா? ஓஹோ, அவங்க குரல்லே தெரிஞ்சிருதா அவங்களுக்கு பிரச்சனையா பிரச்சனை இல்லையான்றதெல்லாம்? அந்த அளவுக்கு நீ புரிஞ்சு வச்சிருக்க. ஆனா பெத்த பொண்ணோட மனசை நீ புரிஞ்சு வச்சுக்கல, அப்படிதானே? நான் பெத்த பொண்ணுதான், ஆனா குணம் சரியில்லையே, என்ன என்ன பண்ண சொல்ற? ஏமா, நம்ம அப்பா கடைசியா என்ன சொல்லிட்டு போனார்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம அப்பா எதனால இறந்து போனார்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? பணமா பணம், பணம் மட்டும்தான் இங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணும். கௌரவம் மட்டும்தான் இங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணும். எல்லாத்துக்குமே பணம் முக்கியம், கௌரவம் முக்கியம், அந்தஸ்து முக்கியம், அதிகாரம் முக்கியம். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்துல சர்வே பண்ண முடியும்னு அப்பா கடைசியா சொன்ன வார்த்தை என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த வார்த்தை என்னால் மறக்கவும் முடியாது, என் மனசுலேருந்து மாற்றவும் முடியாது. இந்த உலகத்துல வாழ தெரியாம வாழ்ந்துட்டு போனவர் உங்க அப்பா. கடைசியா அவர் ஏதோ சொல்லிட்டாருன்னு அதை புடிச்சுக்கிட்டு நிக்கிறியேடி. இங்க பாருமா, என்னை கோவப்படுத்தி பார்க்காத. வந்தது வராததுமா இப்படிலாம் நீ கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு தான் நான் இவ்வளோ நாள் இங்க வரல. நான் தனியாக தான் இருந்தேன். ஆனா என் வாழ்க்கை என் கையை விட்டு போயிடுமோன்ற பயத்துல தான் இப்போ கூட நான் இந்தியா வந்திருக்கேன். பணம் எப்பயுமே வாழ்க்கையை தீர்மானிக்காது இலக்கியா. கூட 4 பேர் நல்ல விதமா இருந்தா மட்டும்தான், அவங்க பாசம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை நல்லபடியா பார்த்துக்குண்டி.
காசு பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால வாழ முடியாதுடி. நல்லா பேச நாலு பேர் வேணும்டி. நல்லா பேச நாலு பேர் வேணும் தானே எல்லாரும் எங்க அப்பா கூட வச்சிருந்தாரு. எல்லாருக்கிட்டையும் எங்க அப்பா பாசமா தானே பேசினாரு. அந்த நாலு பேர் எங்க அப்பாவுக்கு என்ன பண்ணாங்க? நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க. பணத்தால எங்க அப்பாவை தோக்கடிச்சாங்க. எங்க அப்பா பாசத்தை நம்பி ஏமாந்து போனாரு. அப்படி என்னை ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி என் மண்டையில உரைக்கிற மாதிரி கடைசியில சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த கடைசி வார்த்தையை என்னால மறக்க முடியாது. பணம் பணம் பணம், கௌரவம் அந்தஸ்து, இது மட்டும்தான் என் மைண்ட்ல இருக்கு. வேணாமா, இப்படிலாம் பேசாத. மா, அப்பா சொல்லிட்டு போன வார்த்தையை நீ வேணா மறந்துருக்கலாம், நான் மறக்க மாட்டேன். எங்க அப்பா நம்பிக்கை துரோகத்தால தான் செத்து போனாரு. பாசம் வச்சிருந்ததுனால தான் செத்து போனாரு. யாரு மேலேயும் பாசம் வச்சு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, புரியுதா? அப்படி பாசம் வச்சோம் அப்படின்னா அந்த பாசம் நம்மள முட்டாளாக்குமே தவிர வாழ வைக்காதுமா. ஏய் கோவப்படாத, விடு, நான் அதை பத்தி பேசல. நீ வா சாப்பிடலாம். வேணாம், பெத்த பொண்ணுக்காக நீ பேசின பேச்சே என் வயிறு நிறைஞ்சிருச்சு, மனசு நிறைஞ்சிருச்சு. நான் இப்படி தான் இருப்பேன், கௌரவத்தோட தான் இருப்பேன், ஆஸ்தி அந்தஸ்தோட தான் இருப்பேன். அப்படி இருக்கிற ஒருத்தரை தான் கல்யாணமும் பண்ணிப்பேன். உன் மருமகன்ட்ட சொல்லிடு, என்னை ஒழுங்கா கல்யாணம் பண்ண சொல்லி. இல்ல என்னை வேற மாதிரி பாப்பீங்க. Morning sir.
Morning Nandini.
Sir கூப்பிட்டுருந்தீங்க?
ஆமாம், எனக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் வேணும். உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன கிளாரிஃபிகேஷனோ அது ரிட்டன் எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.
Okay sir.
Okay, leave it. கிளம்புங்க, ஏன் இன்னும் நின்றுட்டு இருக்கீங்க?
சார் அது
ஏதாவது சொல்லணுமா இல்லை ஏதாவது கேட்கணுமா?
சார் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தீங்கல்ல, அந்த துளசி ஃப்ரேம் எங்க?
எனக்கு நீங்கள் gift கொடுத்துட்டீங்க, அது எங்கே வைக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். ஸோ அது என்கிட்ட இருக்குது, அவ்வளோதான். Then next question.
எனக்கு நீங்கள் கொடுத்த துளசி செடி எனக்கு வேணும்.
புரியல.
எஸ்டர்டே நீங்கள் எனக்கு ஒரு gift கொடுத்தீங்கல்ல, அந்த கிஃப்ட்டை நான் என் டேபிளில் வச்சுட்டு போயிட்டேன். அதனால அது எனக்கு வேணும்.
நந்தினி, நான் சொல்கிறத நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு துளசி கொடுத்தப்ப அதை நான் மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? வேல்யூவான பொருளை ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி 1000 டைம் யோசிக்கணும். ஸோ யோசிச்சு தான் கொடுக்கணும். அவ்வளோ வேல்யூவான பொருள் அப்படின்னா நம்ம கொடுக்கவே கூடாது, நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு. Then next one, நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டை நான் ஷோ பண்ணி இங்கே வச்சுருந்தேன். நீங்கள் கேட்டீங்க, சார் எதுக்கு இங்கே வச்சுருக்கீங்க, யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க. நான் தெளிவாக நிதானமாக அதுக்கு ஆன்சர் பண்ணேன். ஞாபகம் இருக்கா? Tell me the answer, yes or no.
Yes sir.
So இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் சென்டிமெண்ட்டாக வச்சிருந்த துளசி செடி நீங்கள் உங்கள் சென்டிமெண்ட்டை சொல்லாமல் கொடுத்தீங்க. பட் என்னோட சென்டிமெண்ட்டை நான் சொல்லி தான் உங்ககிட்ட கொடுத்தேன். இது வேல்யூவான பொருள், பட் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு. பட் அப்படி சொல்லி நான் கொடுத்த ஒரு பொருளை யாரோ ஏதோ கேட்டுட்டாங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்க. ஓகே, தூக்கி போட்டுட்டு போயிட்டீங்க. I think she is correct. நான் சொன்ன விஷயத்த எனக்கே ரிமைண்ட் பண்ண மாதிரி அந்த விஷயம் இருந்துச்சு. ஸோ வேல்யூவான பொருள்னா நான் கொடுத்துருக்க கூடாதுல்ல? அதை நீங்கள் கரெக்டாக வச்சுப்பீங்களா என்னன்றது தெரியாமல் நான் உங்களுக்கு அந்த கிஃப்ட்டை கொடுத்துருக்க கூடாது. So already you ask me yesterday, sir இந்த கிஃப்ட்டை டிஸ்ப்ளே பண்ணி வச்சிருக்கீங்க, யாராவது ஏதாவது நினைப்பாங்கல்ல அப்படின்னு கேட்டீங்க. ஸோ நான் அப்போவே திங்க் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி கொஷின் கேட்குற ஒரு பொண்ணு இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவா, இதோட வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாளான்னு நான் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கணும். You know Nandini, Meera ஏன் உன்னை அவ்வளோ திட்டினாங்க தெரியுமா? ஸோ அந்த கிஃப்டோட வேல்யூ மீராவுக்கு தெரியும். அதனால தான் அவங்களுக்கு அவ்வளோ கோவம், இந்த கிஃப்ட்டை ரோஹித் சார் ஏன் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் அதோட வேல்யூ தெரிஞ்சிருக்கு. பட் ஈஸியாக நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு அந்த கிஃப்டோட வேல்யூ தெரியல. எனிவே, ஒருத்தவங்க கொஷின் கேட்கும்பொழுதே உங்களால் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஸோ அந்த கிஃப்ட் உங்கள்கிட்ட இருக்கிறது கரெக்டாகவும் இருக்காது. அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்டை பற்றி நீங்கள் பேச வேணாம், அதை கொடுக்கறதுக்கு நானும் ரெடியாக இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், எஸ்டர்டே மீரா உங்களை பேசினது தப்பு தான். பட் அதுக்கு கரெக்டான ஆன்சர் தான் பண்ணீங்க. அந்த தைரியத்தை நான் பாராட்டுறேன். Nandini, she is correct work wise. எந்த குறையும் சொல்ல முடியாது. உங்களோட ஒர்க்கை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க. ஸோ அதில் நான் எந்த தப்புமே சொல்ல மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி, அதாவது ஆல்ரெடி மீரா கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி, இந்த கம்பெனிக்கு அப்ளிகேஷன் நீங்கள் போடாமலே உங்கள் டேலண்ட்டை வச்சு என்னோட தம்பி இந்த கம்பெனியில் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காரு. நீங்கள் 100% அவுட்புட் உங்கள் ஒர்க்கில் கொடுக்குறீங்க. Okay, she is correct. But personally நீங்கள் தைரியமானவங்க கிடையாது, ஓகேவா? ஒரு கிஃப்ட்டை எம்டி கொடுத்தாரு அப்படின்னா அதோட மீனிங் யார் கண்ணுக்கு எப்படி வேணாலும் தெரியலாம். உங்கள் கண்ணுக்கு எந்த மீனிங்லையும் தெரிஞ்சிருக்க கூடாது. அவ்வளோ ஆன்சர் மீராவுக்கு பண்ண நீங்கள் அந்த கிஃப்ட்டுக்கான ஆன்சரையும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அந்த கிஃப்ட்டை அங்கேயே வச்சுட்டு வந்திருப்பேன். அட்லீஸ்ட் நீங்கள் அந்த கிஃப்ட்டை சஞ்சய் கிட்ட ரிட்டன் அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லாமல் போயிருந்தா கூட நான் அந்த கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டேன். நீங்களே தான் சொல்லிட்டு போயிட்டீங்களே, அந்த கிஃப்ட்டை கொடுத்துருங்க சார், இந்த கிஃப்டால நிறைய பிரச்சனை வருதுன்ட்டு. ஸோ எம்டியால் ஒரு ஸ்டாஃப்க்கு எப்பவுமே பிரச்சனை வரக்கூடாது. அதில் நான் கிளியராக இருப்பேன். ஸோ நான் எம்டி, நீங்கள் ஒரு ஸ்டாஃப், அது எனக்கு புரிஞ்சிருச்சு. Seriousness aparts Nandini, go to your place, start your work.
Sorry sir.
I don't need your sorry, okay? Go to your place. Sometimes some advantages is wrong, right? Yes, I know my mistake.
மூச்சுக்கு தெரியவில்லை உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி.
So now I clear. Go to your place.
அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவது.
உன்னால நான் சொன்ன ரீசனை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுடி. திரும்பி வருவேன் என்கிட்ட பேசுறதுக்கு. So always waiting for you. ஏன்டா பிரகாஷை பத்தி ஒரு நாள் கூட என்கிட்ட நீ கேட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்திருக்கான். எனக்கே ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா? சின்ன வயசுல நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன்டா. அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதெல்லாம் எனக்கு ஈஸியாக கிடைக்கல. உனக்கு தெரியாதுடா. எல்லார் வீட்லேயும் அவங்க அப்பா அம்மா படிக்க வைப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்க படிக்க வைப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்பான்சர்ஸ் யாராவது படிக்க வைப்பாங்க. பட் என்னை படிக்க வச்சு ஆளாக்கானது என் தம்பிடா. என்னோட எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணியிருக்கான். நான் மனசுல நினைச்சாலே நான் என்ன மனசுல நினைக்கிறேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான். உனக்கு தெரியாதது இல்லை, ஸ்டில் now N life முதற்கொண்டு அவன் கொடுத்தது தான். அப்படி பண்ணிட்டு இருக்கிற என் தம்பிக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அவனுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட மாட்டோமான்னு தேடி ஓடிக்கிட்டு இருக்கான்டா இத்தனை வருஷமா. அப்படி இருக்கிற பட்சத்துல அவன் மனசுல இருக்கிற இவ்வளோ பெரிய ஆசையை தெரிஞ்சு வச்சுக்காம இருந்திருப்பானாடா. அவன் சின்ன வயசுலேருந்து எதுக்குமே ஆசைப்பட்டது இல்லடா. ஏன்னா என்னோட ஆசையை மட்டும்தான் அவனோட ஆசையை பார்த்திருக்கான். என்னோட கனவை மட்டும்தான் அவன் கனவை நினைச்சு வாழ்ந்திருக்கான். அப்படிப்பட்டவன் அவனுக்குன்னு ஒரு கனவை வர வச்சிருக்கான்டா. அவனுக்குன்னு ஒரு ஆசையை வர வச்சிருக்கான். அந்த கனவை அவன் கையில கொடுக்கலனா நான்லாம் அண்ணனாடா. ஆனா யாருக்கும் வலிக்காம அவன் கனவை அவன் கையில கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அண்ணா டேய் வாடா. ஓ
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் எங்கும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான்
என்ன மிஸ்டர் கார்த்திக் எம்டியை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறீங்க? நான் எம்டியை கட்டி பிடிச்சிட்டு நிக்கல, என்னோட பிரதரை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறேன். கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறது பிரகாஷ். டேய் இப்போ எதுக்கு ஃபீல் பண்ற? உன் லைஃப்பை உன் கையில கொடுத்துட்டு தான் இதை பத்தி பேசணும்னு இருந்தேன். ஓ அப்படி, சரி சரி. லைஃப்பை கையில கொடுக்குற வரைக்கும் உன் பவி யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம இருப்பாளா? அவளை பத்தி பேசாத ப்ரோ. போய் சண்டை போட்டு வந்தியா? நீ அதெல்லாம் விடு. ஆமா பிரகாஷ், யாராவது உங்களை பாத்திர மாட்டாங்களா?
கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம்.
போ.
முன்னேறு நீ மென்மேல.
டேய் கார்த்திக் பிரகாஷ் ஒன்றும் சும்மா சாதாரணமான ஆள் கிடையாதுன்னா. இந்த ரூம்ல கேமரா ஒர்க் ஆகாது தெரியுமா? பாவி அப்படியாடா? ஆமா, அதனால தான் இந்த ரூம் பக்கம் அடிக்கடி வரியா? ப்ரோ அப்புறம் பிரைவசி வேணும்ல.
நானும் அப்பப்போ யோசிப்பேன்டா, இவன் எங்கேயோ காணாம போயிடுறான், திடீர்னு பார்த்தா ஆஃபீஸ்க்குள்ள தான் இருக்கான், திடீர்னு பார்த்தா காணாம போயிடுறானேன்னு கேமராவை பார்க்கும்போதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஆனா இந்த ரூம்குள்ள வந்து நீ இவ்வளோ நேரம் ஹால்ட் அடிக்கிற விஷயம் எனக்கு தெரியாம போயிடுச்சு பத்தியா? எப்படா இவன் ஆஃபீஸ்ல இருந்தாலும் எல்லாரையும் சமாளிச்சுட்டு கிளைண்ட் கால்லாம் அட்டன் பண்றான்னு பார்த்தேன். இந்த ரூமோட ரகசியம் தானா? டேய் அதெல்லாம் இருக்கட்டும், பிரகாஷ் கையில என்ன? டேய் என்ன கையில இது? ஓ அது ஒன்றும் இல்லை ப்ரோ. டேய் கையில கட்டு போட்டிருக்கடா. அங்க போய் என்ன பண்ண, என்ன நடந்துச்சு? ஒன்றும் இல்லை ப்ரோ, கோவிலுக்கு போகும்போது அங்கே தெரியாம கையில இடிச்சுக்கிட்டேன். இங்கே பாரு பிரகாஷ், இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுனால தான் நான் பார்த்து பார்த்து பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்துலையும் என் தம்பி ஸ்மார்ட்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பட் நீ உன்னோட கேரக்டரை லூஸ் பண்ணாதடா. ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டான ஃப்ராக்சர் தான், நாளைக்கு சரியாயிடும் பாரு. நீ என்ன காரணம் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாதுடா. உனக்கு ஒரு சின்னதாக வலி ஏற்பட்டாலே தாங்க மாட்டேன், எல்லாரும் கூட இருக்கணும்னுவேன். இப்போ இவ்வளோ பெரிய காயத்தை ஏற்படுத்திட்டு வந்திருக்க, இப்போ நான் வாடான்னு சொன்னா கூட வரமாட்டேன். உன் புடிவாதத்தில் தான் இப்போ நீ என்ன பண்ணுறியோ பண்ணுடா. எனக்கு புரியுது பிரகாஷ், இது தானே ஏற்பட்ட காயம் கிடையாது, நீயா உனக்கு ஏற்படுத்திக்கிட்ட காயம். இங்கே பாரு பிரகாஷ், பவிக்கு ஒன்றுனா உனக்கு வலிக்குது இல்லை, நீ லவ் வச்சிருக்க கரெக்டு தான். பட் இலக்கியாவுக்கு உன் மேலே லவ்வா இல்லை அஃபெக்ஷனா இல்லை அத்தை பையன் மாமா பையன்ற உறவா அதெல்லாம் எனக்கு தெரியாது. பவி உன் லைஃப்ல இல்லைன்றது உனக்கு எவ்வளோ வலிக்குதோ அதே மாதிரியே தான் இலக்கியாவுக்கும் வலிக்கும். நீ நல்லா யோசிச்சு மூவ் பண்ணணும். மாமா நம்பிக்கை துரோகத்தால் இறந்து போனாரு. மாமாவோட ஃபேமிலி மொத்த பேரும் மாமாவை ஏமாத்திட்டாங்க. இலக்கியா அதை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு வளர்ந்தவ. மாமாவுக்கு அப்புறம் அத்தையை நம்ம பார்த்துக்கிறோம் கூப்பிட்டு வந்து இது வரைக்கும் அத்தை மனசு கஷ்டப்படுத்தாம நம்ம நடந்துட்டு இருக்கோம். அத்தையும் அப்படிதான். நீ எவ்வளோ ஸ்மார்ட்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட நீயே பவிக்கு ஒன்றுன்றப்ப முட்டாள்தனமாக கையை காயப்படுத்திட்டு வந்திருக்க. ஸோ அவளும் அதே மாதிரி தான் முடிவெடுப்பா. நீ இல்லை அப்படின்றது ஒரு சுச்சுவேஷனில் அவளுக்கு புரியும் போது அவளும் இதே மாதிரி நிறைய பண்ணுவா. பட் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல், அத்தை மனசையும் கஷ்டப்படுத்தாம, இலக்கியா மனசையும் கஷ்டப்படுத்தாம அவளுக்கு ஒரு நல்ல லைஃப்பை தேடி தர வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் பவி உனக்கு தான். பட் இலக்கியாவுக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்துட்டு நீ பவி கையை பிடிச்சா மட்டும்தான் பிரகாஷ் கரெக்டாக இருக்கும். மாமா இல்லாமல் அத்தை சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டாங்க. அவங்க பட்ட கஷ்டத்துக்குலாம் நம்ம ஆறுதலாக இருந்துட்டோம். அவங்களோட ஒரே பிடிப்பு இலக்கியா மட்டும்தான். அவளோட லைஃப் ஸ்பாயில் ஆகும்போது அத்தையை நம்ம இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டதுல அர்த்தமே இல்லாமல் போயிருந்தா. உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருந்திருக்கும், புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் உன்னை நான் இப்படி எதிர்பார்க்கலடா. நீ பண்ண விஷயத்த என்னால் தாங்கவே முடியலடா. போடா ப்ரோ.
நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
சஞ்சய் ப்ரோ, கையில இவ்வளோ அடிபட்டு வந்திருக்கேன், உனக்கு இது என்ன பார்த்தா பாவமா தெரியலையா? பைத்தியக்காரா, உன்னை எவன்டா காயப்படுத்திக்க சொன்னா?
என்ன ப்ரோ இப்படி பேசிட்டா? பின்ன எப்படி பேச சொல்ற? லூசுத்தனமா நீ பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு. யோ, இது சென்டிமெண்ட் சீனியா? எங்க அண்ணன் எப்படி ஃபீல் பண்ணிட்டு போனாரு, அந்த மாதிரி நீயும் ஃபீல் பண்ணுயா? உன்னை அண்ணன் அண்ணன் எப்படி கூப்பிட்டு இருக்க? இன்னையிலேருந்து அண்ணன் கூப்பிடாத, கால் மீ சஞ்சய், ஓகேவா? நீ அண்ணன் கூப்பிடுறதுக்காகலாம் நீ பண்ற பைத்தியக்காரத்தனத்துக்கு என்னால ஒத்து உதவ முடியாது. சஞ்சய் ப்ரோ, கொஞ்சம் தானே, கொஞ்சம் அதை வாயெல்லாம் உடச்சிருவான் சொல்லிட்டேன். அவ ஃபேமிலி சுச்சுவேஷனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி ஒரு அட்மாஸ்பியர்ல வளர்ந்த பொண்ணு இப்படிதான்டா முடிவெடுப்பா. டேய், அவ தைரியம் இல்லாம வளர்ந்ததுக்கு காரணமே சின்ன வயசுலேருந்து அவளுக்கு அரவணைப்பா யாருமே இல்லடா. அம்மா பாசன்றது எவ்வளவு பெரிய பாசம் தெரியுமா? கிட்டத்தட்ட உனக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. பவிக்கு ஒரு 12 வயசு இருக்கும். அப்பா அவங்க அம்மா தவறிட்டாங்க. உனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்ச உடனே நான் அவளை பத்தி கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸு. அப்படி 12 வயசுலேருந்து ஒரு அரவணைப்பே இல்லாமல் வளர்ந்துருக்காடா. அவளுக்கு ஒரு அண்ணனோ அக்காவோ இருந்திருந்தா கூட அந்த பாசம் கிடைச்சிருக்கும். அவளுக்கு ஒரு தம்பி தான். அந்த தம்பிக்கு இவ தான் தாயா இருந்து வளர்த்துருக்கா. அதுக்கப்புறமும் இந்த சமூகம் சும்மா இல்லடா. அவளை பார்த்துக்க ஆள் வேணும், அவங்க தம்பியை பார்த்துக்க ஆள் வேணும்னு அவங்க அப்பாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சித்தின்னு ஒரு கேரக்டர் வந்து தொட்டத்துக்கெல்லாம் பயத்தை காட்டி வளர்த்துருக்காங்க. பயம் பயம் பயம், அதை மட்டும்தான் அவள் மைண்ட்ல வச்சு வளர்ந்துருக்கா. அந்த பயத்துக்கு நடுவுலையும் நம்ம படிச்சா முன்னேறிடலாம் படிச்சா முன்னேறிடலான்னு அந்த பயத்தையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு அவ படிச்சா ஆளானா. வேலை தேடுறதுக்கு கூட பயந்துக்கிட்டு இருந்தப்பதான் நீ அவளை பார்த்த. அதுக்கப்புறம் நம்ம கம்பெனி மூலயமா ஆஃபர் லெட்டர்ஸ் கொடுத்து தான் அவங்க ஃப்ரெண்டு அவ எல்லாரையும் வேலைக்கு எடுத்தோம். அவளுக்கு பாசம்னா என்னன்னே தெரியாதுடா. அவ பாசன்ற ஒரு உணர்வை அனுபவிச்சதே கிடையாது. ஏன்னா அவங்க அப்பாவும் குடிக்க அடிக்ட் ஆயிட்டாரு. ஸோ அவ பாசத்தை கொடுத்து மட்டும்தான் பழகிருக்கா தம்பிக்கு. வேற யாருக்கும் அவ பாசத்தை கொடுத்ததும் கிடையாது, கொடுக்கணும்னு நினைச்சதும் கிடையாது. அதே மாதிரி அவ எந்த பாசத்தையும் அனுபவிச்சதும் கிடையாது. அன்னைக்கு பவிய பத்தி பேசும்போது எதுவுமே தெரியாத மாதிரி கதை கேட்ட. அவங்க சித்தி தான் சொல்லும்போது கூட அப்படியாடா சித்தியா அப்படின்னு கதை கேட்ட. இவ்வளோ டீட்டெயில் சொல்றேன். அப்படிதான் கதை கேட்க முடியும். உனக்கு என்ன தெரிஞ்சதுன்னு நான் தெரிஞ்சுக்க வேணாமா? அதனால கேட்டேன். மற்றபடி உனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ சொன்ன அடுத்த நாளே பவியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன். இங்கே பாரு, ஜோக்ஸ் அப்பார்ட்ஸ் ஒன்று மைண்டில் வச்சுக்கோ. அவளுக்கு இதுக்கப்புறம் எல்லாமாவும் நீ தான் இருக்கணும். ஈஸியாக சொல்லிடலாம் நீ அவளை லவ் பண்ணுறேன்னு. ஆனால் திரும்ப அவள் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு அவளுக்கு 1000 யோசனை இருக்குது. பயத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்தவடா. சமூகம் அவளை பயத்தை காட்டி மட்டும்தான் வளர்த்துருக்கு. யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. ஏமாற்றம், வலி, வேதனை இதுக்கு நடுவில் வளர்ந்துருக்கா. இதுக்கப்புறம் அவளுக்கு நீ தான் எல்லாத்தையும் புரிய வைக்கணும். மைண்டில் வச்சுட்டு ஒழுங்காக நடந்துக்கோ. பைத்தியக்கரத்தனமாக பண்ணி தேவையில்லாமல் அவளையும் கஷ்டப்படுத்திட்டு நிற்காத. இப்போ நீ பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு அவள் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு வேற தெரில. அதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் சொல்லிட்டு போனானே அதே மாதிரி தான் உனக்கு பவியை பிடிச்சிருக்கு. அந்த லவ்வை இப்படி நீ எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்திருக்க. உங்ககிட்டேருந்து நாங்கள் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. நீயே இப்படி பண்ணும்போது இலக்கியாவும் சேம் இதே மாதிரி பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது. ரோஹித் சொன்ன மாதிரி யாருக்கும் வலிக்காம பிரச்சனையை முடிக்க பாரு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் ப்ரோ. அவளுக்கு வலிக்காம அவளோட லைஃப் என்னன்னு நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன். நான் சரியான ஆள் தெரியுமா ப்ரோ நீனு? என் ப்ரோ எப்படி பாசம் வச்சிருக்கான்னு வெளிப்படையா சொல்லிட்டு போறாரு. அந்த மாதிரி நீ ஒரு நாளாச்சும் சொல்றியா பத்தியா என் மேல பாசம் இருக்குன்னு? ஆனா எனக்காக எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கல, சரியான ஆளு ப்ரோ நீ. பாசமும் இல்ல பாயாசமும் இல்ல, எப்ப எங்க போய் அடி வாங்குவோன்னு தெரியல. அதனால உன்னை பின் தொடர்ந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. மத்தபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒரு வெங்காயமும் இல்ல. நடிச்சிருவ சஞ்சய் ப்ரோ, நல்லா நடிச்சிருவேன்னா நீ. சீப்ப எருமை. ஆமா வலிக்குதா? இல்ல சும்மா குளு குளு குளுன்னு இருக்கு. கேள்வியை பத்தியா நல்லா வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும்னா இதெல்லாம் தேவையா உனக்கு? வீண் வேலை பார்த்துட்டு வந்திருக்க. சஞ்சய் ப்ரோ யாரோ அழுகுற மாதிரி இருக்கேன். அதெல்லாம் யாரும் இங்க அழுவல, ஒழுங்கா வேலையை பாரு சொல்லிட்டேன். நான் போறேன். சஞ்சய் ப்ரோ போடா. மதியம் என்னால சாப்பிட முடியாது சொல்லிட்டேன், வந்து ஒழுங்கா ஊட்டி விட்டுருன்னா. முடியாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்கா வர ஊட்டி விட்டுறேன் பாரு. ரைட் ஹேண்ட்ல அடிபட்டிருக்கேன் ப்ரோ. <laughs> எனக்கு தெரியும் சஞ்சய் ப்ரோ, எங்க அண்ணன் எந்த அளவுக்கு ஃபீல் பண்றாரோ அதே அளவு தான் நீயும் என்னை பத்தி ஃபீல் பண்ணுவ. பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தி. எங்க அவ? ஆபீஸ் வந்திருக்கணுமே.
மாமா எப்படி இருக்க?
குட் குட், சூப்பரா இருக்கேன்.
உன்னை பார்த்து 3 வருஷம் ஆகுது தெரியுமா?
ஆமா, 3 வருஷம் எப்படி போச்சுன்னு கூட தெரியல.
ஏமாம்மா ஜாலியாக உட்காந்துருக்க? எப்படி பவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுனால பாஸ்ட் is பாஸ்ட்னு மறந்துட்டியா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். பாஸ்ட்லயும் பவிதான், ப்ரெசன்ட்லயும் பவிதான், ஃபியூச்சர்லயும் பவிதான்.
ஆமா.
என் அத்தை பெத்த ரத்தினமே, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுக்குறோம் அப்படின்னா ஜஸ்ட் வேலையை கொடுத்ததோட நிப்பாட்டக்கூடாது. அவங்க வேலையை முடிச்சிட்டாங்களான்னு கால் பண்ணி கேட்கணும். அப்படி கேட்டியா?
எனக்கு புரியல, என்ன சொல்ல வரீங்க?
Project flop.
ஃப்ளாப்பா?
தாலி கட்ட போயிருக்காப்ல, ஆனா முடிச்சு போட தெரியலன்னு வந்துட்டாப்லையாம் கல்யாணம் வேணான்னு.
இல்லை மாமா, நீ பொய் சொல்கிற, கல்யாணம் நடந்திருக்கும்.
ஏய், என் பவிக்கு எனக்குமான காதல் அவ்வளோ ஸ்ட்ராங்கான காதல். என்ன நீ நினச்சின்னு இருக்க? அப்படியே ஃப்ளாப் ஆயிடும்னு நினச்சியா உன்னோட பிளான்ல? லவ்வுமா லவ், டீப் லவ். எவ்வளோ ஆழம்னு எனக்கே தெரியாது. நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா முடியுமா?
சரி ஓகே, பிளான் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி அப்புறம் ஊர்லேருந்து வந்திருக்க, நம்ம ஊர் சாப்பாடுலாம் சாப்பிட்ருக்க மாட்டேன். மார்னிங்லேருந்து நீ கொடுத்த டென்ஷனில் வேற நானும் சரியாக சாப்பிடல. ரெண்டு பேரும் போய் வெளியில் சாப்பிடலாமா? நல்ல பிரியாணியா?
மொதல் பிளான்லேயே பவியை உங்ககிட்டேருந்து பிரிக்கணும்னு நினச்சேன். நான் பார்க்குறப்ப பவி உன் கூட இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் நான் ஆஃபீஸ் வரும்போது அவள் இல்லை. இதுக்கப்புறம் அவள் வந்தாலும் அவள் இங்கே இருக்காதபடி நான் பார்த்துப்பேன்.
ஹோ அப்படி.
என்ன மாமா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உனக்கு என்ன இலக்கியா குறை? மூக்கு முழியுமா அழகா லட்சணமாக தான் இருக்க. ஆனா எனக்கு தான் என்னன்னு தெரியல, உன் மேல லவ் வரல.
இந்த வியாக்கியானெல்லாம் நீ ஒன்றும் பேச தேவையில்லன்னா நீ என்னதான் கல்யாணம் பண்ணுற அவ்வளோதான் சொல்லிட்டேன். இதை யார் நினச்சாலும் மாற்ற முடியாது. எப்படி நம்ம கல்யாணம் நடக்கணுன்றதை நான் டிசைட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் கொடுக்குற பிரச்சனையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை மட்டும் நீ யோசின்ன.
என் தங்கமே, நான் யோசிக்கிறதுலாம் இருக்கட்டும்டா. மாமா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், என்ன தெரியுமா? நீ கொடுக்குற பிரச்சனைய நான் ஹேண்டில் பண்ண போறேன்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா உனக்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போதேடா, அதை நீ எப்படி சமாளிக்க போற? அதை சமாளிக்க முடிஞ்சா சமாளிச்சுட்டு மீதி இருக்கிற டைம்ல எனக்கான பிரச்சனையும் நீ திங்க் பண்ணி வை. என்ன
மாமா என்ன சொல்ல வர? மாமா யோசிக்காத யோசிக்காத, வேணாம். அந்த பிரச்சனையை மட்டும் நீ எடுக்காத கையில.
நாம லவ் பண்ற லவ்வை விட நம்மள தேடி வர்ற லவ் ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு நானும் பவிக்கு ட்ரை பண்ணி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி உனக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது உன் காதுல ஏற மாட்டுது பத்தியா?
மாமா
Always on the way your hero செல்லக்குட்டி கௌதம்.
ஹாய் செல்லக்குட்டி, how are you?
Welcome to India. மாமா கிட்ட சொல்லாம நீ கிளம்பி எங்கடி வந்து தங்கம் தனியா?